வரவே இல்லை, வரல. எப்படிம்மா கர்ப்பமா இருக்க? அந்த ஆ ஒன்று போதும் ஆயிரம் அர்த்தம் சொல்லும். அந்த ஆ ஒருவர் சொன்ன குரல், அந்த குரலில் ஒட்டுமொத்த இயக்கத்தின் இருதய வலி தெரிகிறது. எப்படிம்மா கர்ப்பமா இருக்க? நீதிமன்றத்தில் சில கேள்விகள் அபூர்வமானவை. நீதிமன்றத்தில் பிறக்கிற இலக்கியங்கள் அழிக்க முடியாதவை. இம்மார்டல் லிட்ரேச்சர் எல்லாம் பிறந்தது நீதிமன்றங்களில், மறந்து விடாதீர்கள். அஜிதா என்ற ஒரு தீவிரவாத பெண் போலீஸ் கஸ்டடிக்கு பிறகு நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லப்படுகிறாள். நீதிமன்றத்தில் கேட்கிறார் நீதிபதி, உனக்கு திருமணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சு. குழந்தை இல்லை. அவ்வளவுதான் பதில். மிச்சம் அடுத்த கேள்வி கேட்கல. அந்த பெண்ணே தொடர்கிறாள், குழந்தை இல்லை. அவளே சொல்றா, ஆனால் நீதிபதி அவர்களே, உங்கள் போலீசாரின் லத்திகளுக்கு மட்டும் விந்து பீச்சும் ஆற்றல் இருந்திருந்தால் நான் எப்போதோ குழந்தை பெற்றிருப்பேன். ஒரு அடக்குமுறையை, ஆதிக்கத்தை, ஒரு பெண்ணுக்கு எதிரான கொடுமையை இதைவிட அழகாக மூடிய வார்த்தைகளில், திரைகட்டிய சொற்களில், மூடப்பட்ட வாக்கியங்களில் சொல்ல முடியுமா? இப்படி ஒரு கேள்விதான் மணலி கந்தசாமி என்ற மாதர் மனைவியாகிய மாதரசியின் மீது வீசப்பட்டது. எப்படி கர்ப்பமான? சொன்ன பதில், என் கர்ப்பத்துக்கு காரணம் என் கொழுந்தனார். சொல்லியது பொய், உண்மைக்கு புறம்பானது. பொய்மையும் வாய்மையிடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின். திருவள்ளுவருக்கு அதற்கு பொருள் தெரியாது, எழுதியவருக்கு. மணலி கந்தசாமி மனைவிக்கு தெரியும். மணலி கந்தசாமி மனைவிக்கு தெரியும், நான் இங்கு பொய் சொல்கிறேன், இந்த பொய் என் மானத்தை சிதைக்கிறது, ஆனால் கட்சியை காப்பாற்றுகிறது, என் தலைவனை காப்பாற்றுகிறது. மானம் பெரிதா, கட்சி பெரிதா, உயிர் பெரிதா? உயிரை விட, மானத்தை விட கட்சி பெரிது, லட்சியம் பெரிது என்று கருதுகிற மாதரசிகளை கொண்டது இந்த இயக்கம். தூக்கு மேடை பாலு கதை தெரியுமா? இதுல பதிவாயிருக்கு. ஜீவபாரதியை நான் பெரிதும் பாராட்டுகிறேன். தூக்கு மேடை பாலு, உசிலம்பட்டியில ஒரு ஆளு பாலு, ஆர்வி மில்ல வேலை பார்த்தாரு. அப்போ செண்பகம் சேர்வை என்ற ஒரு ஏட்டு கம்யூனிஸ்டுகளை வேவு பார்த்தார் என்பதற்காக எப்படியோ கொலை உண்டு போனார், கொலை செய்யப்பட்டார். கொலை செய்யப்பட்ட பழி பாலு மீது விழுந்தது, மற்றும் 6 பேர் மீது விழுந்தது, 7 பேர்கள் மீது பழி விழுந்தது, கொலை பழி. அந்த 7 பேர் மீது விழுந்த பழி விசாரணைக்கு வந்த பொழுது 6 பேர்களுக்கு ஆயுள் தண்டனை, தூக்கு மேடை பாலுக்கு மட்டும் தூக்கு தண்டனை, ஒருவனுக்கு மட்டும் தூக்கு தண்டனை. விடுகிறது. விடிந்தும் விடியாத பொழுது, முடிந்தும் முடியாம போக போகிறது ஓர் உயிர். அவனை கொட்டடியிலிருந்து அழைத்துச் செல்கிறார்கள் தூக்கு மேடை நோக்கி. நெஞ்சு நிமிர்த்தி போகிறான். மரணத்தை எதிர்கொள்கிறவனைப் போல வீரன் எவனும் இல்லை. இந்த உலகத்தில் எவன் பயந்தாலும் உயிருக்கு பயப்படுவான், அவஸ்தைக்கு பயப்படுவான். வேதம் சொல்லுகிறது, மனிதன் எதற்கு அஞ்சுகிறான்? மனிதன் சாவுக்கு அஞ்சுவதில்லை, வேறு எதற்கு அஞ்சுகிறான்? மரண அவஸ்தைக்குத்தான் அஞ்சுகிறான். அந்த அவஸ்தை இல்லை, நெஞ்சு நிமிர்த்தி போகிறான். போகிற போது கொட்டடியில் இருந்த கைதிகள் கத்துகிறார்கள், வாழ்க பாலு, பாலு வாழ்க, வாழ்க பாலு, பாலு வாழ்க. கோபம் வந்து விட்டது பாலுவுக்கு. எதற்கு வாழ்த்து எனக்கு? பாலு வாழ்க என்றா சொல்வீர்கள்? வாழ்க பாலு என்றா சொல்வீர்கள்? ஒரு சுத்தமான கம்யூனிஸ்ட் தனிப்புகழை விரும்ப மாட்டான். புகழ் என்பது வெளியே வந்து குவிகிற ஒரு சொத்து. புகழ் என்பது உளவியல் ப்ராப்பர்ட்டி. அதை அணிய மாட்டான் ஒரு சுத்தமான கம்யூனிஸ்ட். நான் நான் தான், என் மீது என்ன புகழ், எனக்கு என்ன கிரீடம்? அவன் கொட்டடியில் அடைபட்டிருந்த கைதிகளை பார்த்து சொன்னான், நான் விடைபெறுகிறேன், தூக்கு கயிற்றை முத்தமிடப் போகிறேன், என் கழுத்து எலும்பு கொஞ்ச நேரத்தில் முறிக்கப்படும், என் மூளைக்கு சேர வேண்டிய ஆக்சிஜன் அறுபட்டு போகும், ஆக்சிஜன் சேராவிட்டால் மூளை 3 நிமிடத்தில் மரணித்து விடும். அந்த 3 நிமிடங்களுக்கு பிறகு பாலு என்பவனின் சடலம் இந்த சிறை கொட்டடியில் கிடக்கும். அப்போது நீங்கள் முழங்கப் போவது பாலு வாழ்க என்றல்ல, வாழ்க பாலு என்றல்ல. நீங்கள் முழங்க வேண்டியது, நான் கொட்டடிக்கு சென்று சேருக வரை, தூக்கு மேடையை சென்று முத்தமிடு வரை நீங்கள் முழங்க வேண்டியது வாழ்க பாலு அல்ல, இன்குலாப் ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத் என்று முழக்கமிடுங்கள் என்ற முழக்கத்தை கேட்டுவிட்டுத்தான் பாலு தூக்கு மேடைக்கு போனான். துடிக்க துடிக்க செத்தான். இந்த துயர வரலாறு யாருக்கு தெரியும் நண்பர்களே? தலைவர்களின் வரலாறுகள் தெரியும், மூத்தவர்கள் வரலாறுகள் தெரியும்.
ஒரு முறை லத்தி சார்ஜ் வாங்கியவனின் அடையாளம் தெரியும். முகம் தெரியாத தியாகிகளின் கதை எங்கே? முகம் தெரியாமல் எத்தனையோ பேர் வேர்களாகிவிட்டார்களே. கிளையின் கதை தெரியும், கனியின் கதை தெரியும், மலரின் கதை தெரியும், அரும்புகளின் கதை அறிவீர்கள். இலைகளும் தளிர்களும் உங்களுக்கு கொண்டாட்டமாக இருக்கும். கண்ணுக்கு தெரியாத வேர்கள், நீங்கள் தொட்டு பார்க்க முடியாத வேர்கள், அந்த வேர்களும் இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதுதான் இந்த நூலுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக நினைக்கிறேன். ஒரு பெண்மணியின் கதை சொல்லி விடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். பேச பேச ஆசைதான். உணர்ச்சிமயமான கூட்டம் ஒரு பேச்சாளனுக்கு கிடைத்தால் அவன் விடமாட்டான். உணர்ச்சிகரமான ஒரு பேச்சாளன் கிடைத்தாலும் சபை விடாது. நான் உங்கள் உணர்ச்சியை மதிக்கிறேன். உங்கள் உணவுக்கு நான் தடையாக இருக்க மாட்டேன். உங்கள் பயணத்துக்கு நான் தடையாக இருக்க மாட்டேன். எண்ணி 3 நிமிடங்களில் என் உரையை நிறைவு செய்வதற்கான திட்டத்தை தீட்டி இருக்கிறேன். நண்பர்களே, ஒரு கதை. பக்கத்து கொட்டடியில் தாய் இருக்கிறாள். இந்த கொட்டடியில் இளம் பெண் இருக்கிறாள். போராளி. தாயும் போராளி, மகளும் போராளி. இப்போது 22 நாட்கள் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள் சென்ட்ரல் ஜெயிலில். சிறையினுடைய கொடுமைகளை எதிர்த்து 22 நாட்கள் போராட்டம் முடிவுக்கு வருவதற்காக செய்யப்பட்ட முயற்சிகள் எல்லாம் முறியடிக்கப்பட்டு விட்டன. இப்போது அந்த இளம் பெண்ணுக்கு ஒரு செய்தி வருகிறது. பக்கத்து அறையில் உள்ள உன் தாய் இறந்து விட்டாள். 2 அறையில செல் தானே, இந்த 2 அறையில இறந்து விட்டாள். அந்த இளம் பெண் கேட்கிறாள், என் தாயின் முகத்தை நான் பார்க்க முடியுமா? முடியும். அப்படியானால் திறந்து விடுங்கள். இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சியை விட்டு நான் நிரந்தரமாக வெளியேறுவேன் என்று எழுதி கொடு. இறந்த உன் தாயின் சடலத்தை காட்டுகிறோம். அந்த பெண் சொல்கிறாள், வேண்டாம், என் தாயின் முகத்தை நான் பார்க்கவே வேண்டாம். கொஞ்ச நேரத்தில் தாயின் சடலம் பொட்டலமாக கடந்து போகிறது. சிறை கம்பிகளுக்கு உள்ளே இருந்து கடந்து போகிற சடலத்துக்கு வணக்கம் சொல்லி அழுகிறாள் அந்த பெண். இறந்து போன தாயின் பெயர் லட்சுமி, மறுக்கப்பட்ட பெண்ணின் பெயர் பாப்பா உமாநாத்.
இந்த தியாகங்களெல்லாம் ஏதுக்கு? இந்த துன்பங்களை தாங்கியது ஏதுக்கு? இந்த தன்னல மறுப்பு எதன் பொருட்டு? இதுதான் இப்போதற்குள்ள கம்யூனிஸ்ட் அகிலத்தின் மீது வீசப்படுகிற கேள்வி. இந்த தியாகங்களுக்கெல்லாம் என்ன பலனை அனுபவிக்கிறீர்கள்? என்ன பலனை அனுபவிக்கப் போகிறீர்கள்? இயக்கத்தை எந்த திசையில் நகர்த்தப் போகிறீர்கள்? இன்னும் என்னென்ன திட்டங்கள் வகுக்கப் போகிறீர்கள்? இதுதானா நம்முடைய முன்னோர்கள் நமக்கு செய்த மிகப்பெரிய தியாகத்துக்கு நாம் அடையப் போகிற பலன்? இந்த கேள்வியைத்தான் நான் கம்யூனிஸ்ட் இயக்கங்களை பார்த்து கேட்க வேண்டியவனாக இருக்கிறேன். நாங்களெல்லாம் உங்களுக்கு உறவினர்கள், நாங்களெல்லாம் உங்கள் தோழர்கள். எங்கள் இதயத்திலும் பல எண்ணங்கள் உண்டு. காலம் திரை போட்டு வைத்திருக்கிறது, காலம் மூடி போட்டு வைத்திருக்கிறது. வெல்க பொது உடைமை, வாழ்க கம்யூனிஸ்ட் கட்சி, வெல்க எங்கள் தலைவர்கள், வாழ்க எங்கள் தோழர்கள், வாழ்க. வணக்கம், நன்றி.
எழுச்சி உரை வழங்கிய கவிப்பேரரசு அவர்களுக்கு மிக்க நன்றி. விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி கூறி
தோழர் ஜீவபாரதி மீது எனக்கு ஒரு தனி காதலே வந்துவிட்டது. அவர் காலம் அறிந்து கூவிய சேவல் என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பற்றி எழுதிய நூல் தமிழில் முக்கியமான நூல். இந்த காலந்தோறும் கம்யூனிஸ்டுகள் என்ற இந்த இரண்டு நூல்களும் காலத்தின் பெட்டகங்கள். இது கம்யூனிஸ்டுகள் மாத்திரமல்ல, தமிழர்களெல்லாம் வாங்கி படிக்க வேண்டிய நூல். இதை தேடி தேடி கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பியாய் தேடி தேடி எழுதிய ஜீவபாரதிக்கு என் சார்பில் 1 லட்சம் ரூபாய் பரிசு கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அதை தோழர் முத்தரசன் அவர்களிடம் ஒப்படைக்கிறேன்.
கவிஞருக்கு உங்கள் அனைவரின் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கவிஞர் ஜீவபாரதியிடம் இது ஒப்படைக்கப்படும்.
நிறைவாக நன்றியுரை வழங்க நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் திரு க. சந்தானம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வந்திருந்த அனைவருக்கும் நன்றி.
நாட்டுப்பண்.